இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். பாப்பா எப்படி இருக்கு? இங்கே பாரு. ஓட்டுறான் ஓட்டுறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான். எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து சர்ப்ரைஸ் தான். அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த சைக்கிள் தான் வந்து வாங்க போகிறோம். ரெண்டு பேருமே நல்லா வளர்ந்துட்டாங்க. சைக்கிள் வந்து எட்ட மாட்டேங்குது, ரொம்ப சின்னதாயிருச்சு. அதனால் இன்றைக்கி சூப்பராக வந்து அவங்களுக்கு சைக்கிள் தான் வந்து வாங்க போகிறோம். சரி வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறோம். என்ன ரேட்டில் வாங்க போகிறோம், எந்த மாதிரி சைக்கிள் வாங்க போகிறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து சைக்கிள் பார்த்து வச்சுட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டு தான் வரப்போகிறோம். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்ட்டு வீடியோ வந்து எடுக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். வாங்க பார்க்கலாம். போகலாமா? லேட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னா டைம் இங்கேருந்து கரெக்டாக 12 மணி ஆகுது. நாங்கள் அதுக்குள்ளேயே நாங்கள் போயிட்டு 2:30க்குள்ளே வந்து வரணும். கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து சைக்கிள் வாங்க போகலாம். நல்லா இருக்கு, இந்த ஷீட்லாம் போட்டு நல்லா இருக்குன்னா மழை பெஞ்சா ஈஸியாக போயிடுவாங்க. பாப்பா தம்பியோட ஸ்கூல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்கும் அவங்க ஸ்கூல். பார்க்க முடியுமான்னு தெரில, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்க.
பாப்பா தம்பியை பார்க்க முடியும்னு நினச்சோம், ஆனால் பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இந்த ஸ்கூலு. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம போகிற வேலையை வந்து முடிச்சுட்டு இப்போ சைக்கிள் வாங்க வந்து கிளம்பிட்டோம்.
கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கும்மா.
अण्णा, कितने से कब तक है उम्र?
ये 6 to 10, वो 4 to 8.
हाँ। हाँ।
ये 16 inches 4 to 8 age के लिए।
हाँ।
ये 20 inches 6 to 10 age के लिए।
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு லாவெண்டர் கலர் சைக்கிள் செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. தம்பிக்கு அதே சைக்கிள் தான். ஆனால் அந்த லாவெண்டர் கலர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைக்கிள் தான். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 வயசு டு 8 வயசு வரைக்கும் தான் வந்து ஓட்ட முடியும் அப்படின்னாங்க. சடனாக வந்து அப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு பிடிச்ச வந்து பிங்க் கலர், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சைக்கிள் வந்து பாப்பாவுக்கு மட்டும் வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். சைக்கிளோட ரேட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் வீடியோ லாஸ்ட்டு வந்து சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருந்தது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. சைக்கிள்லாம் பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓடிஜி அவன் நான் ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்கேன். கிட்டத்தட்ட வருஷ கணக்காக வந்து கேட்டுட்ருக்கேன். சரி வாங்குறது வாங்குவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிராண்டடாக வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு வந்து காமிச்சாங்க. இதான் வந்து வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா கேக்கு பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ இஷ்டம். நிறைய வெரைட்டியான கேக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு நான் அப்லோடு பண்ணுவேன். ஸோ அதுக்காக நான் வந்து ஓடிஜி அவன் தான் வந்து கேட்டுட்ருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வாங்கின உடனே நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த ஃப்ரிட்ஜு எல்லாமே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. சரி ஓகே ஃப்யூச்சரில் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே பார்த்துட்ருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சைக்கிள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பாருங்களேன் காஃபி போட்டு குடிச்சிட்ருக்கேன். செம்ம தலைவலி அதிகமாகிடுச்சு. சைக்கிள் வந்து வாங்கியாச்சு. நான் காஃபி குடிச்சிட்டு நான் வந்து சைக்கிள் வந்து காட்டுறேன். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, குட்டீஸ் பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரல, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. அவங்க வந்த உடனே அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இந்த சைக்கிள் தான் வாங்கியிருக்கோம். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா பிடிச்ச கலர்லேயே வாங்கியாச்சு. ரெண்டு சைக்கிளோட ரேட்டு பார்த்திங்கன்னா அதாவது 5000 ஒன்று சொன்னாங்க தம்பிக்கு. பாப்பாவுக்கு வந்து 4800 ரூபா. ஸோ ரெண்டுமே வந்து நம்ம பேசி கம்மி பண்ணி 9000க்கு வந்து வாங்கியிருக்கு ரெண்டு சைக்கிளுமே. எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். குட்டீஸ் வர டைம் ஆயிடுச்சு.
ஆ
கிளாஸ் முடிச்சிட்டேன். ஸோ
என்ன பிடிச்சிருக்கா? ஆ எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாப்பா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இங்கே பாரு. ஓட்டுறான் ஓட்டுறான். ரொம்ப கேப் ஆயிடுச்சு. பெப்சி இங்கே பாரு. எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
எப்படி இருக்கு? ஹைட்டா இருக்கு.
ம், நீ பெரிய பையன் ஆயிட்டல.
தெரியலக்கா, எனக்கு பிடிச்ச கலர்.
இப்படியே டியூஷன் போட்டு.
தெரியலக்கா.
இங்கே பாரு.